இப்ப வீட்டுக்கே ஒரு கெஸ்ட் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்பி பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல, நீங்க என்ன பண்ணுவீங்க? பார்பி பொம்மை வாங்கிட்டு வந்தா தலை வாருவீங்க, அப்புறம் நெயில் பாலிஷ், ட்ரெஸ் போட்டு அதுக்கு சேவ் பண்ணுவீங்களா, ஃபேஷியல் அதெல்லாம் பண்ணி அப்படி கொண்டு போய் நீட்டுவாங்களா? அப்படியே பையன்கிட்ட கொடுங்க, தலையை திருவியான், காலை பிப்பான், கோலை எடுத்துட்டு போய் காதுல சொருகுவான், வாங்கிட்டு வந்ததை போய் நீட்டுவான், அங்கில் அவரு என்னடான்னு பாப்பாரு, ஐநூறு ரூபா போச்சடா. பெண்கள் கிரியேட்டிவா யோசிப்பாங்க, பசங்க கால்குலேட்டிவா யோசிப்பாங்க. இதே தான் பலமோ இதே தான் பலவீனமோ. இப்ப பையன் அழகா இல்லைன்னா கவலைப்படவே மாட்டான். நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம சர்வே ஆகிடுவோன்றனால பையனுக்கு தன்னுடைய அழகு மேல எப்பயுமே ஒரு கான்பிடென்ட் பசங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சாதாரண சட்டை போட்டாலும் போதான்ட்டு. ஆனா பெண் பிள்ளைகளுக்கு என்ன தெரியுமா, இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், நான் நிறைய காலேஜ்ல பேசும்போது நிறைய குழந்தைங்க சொல்லுவாங்க, அண்ணே எனக்கு என்ன தெரியுமாண்ணே, இந்த அழகா இருக்கிற பொண்ணுங்கள்லாம் என்னைய பக்கத்திலேயே நிப்பாட்டிக்குதுங்கண்ணே, அது கூட அழகா தெரியணுன்றதுக்காக என்னைய கூட்டிட்டு போகுதுங்கண்ணே எல்லாரும். பாத்தியா, பாதிக்கப்பட்டவர்கள்லாம் கை கட்டு இருக்க. இந்த கருப்பா இருக்கோமேன்னு கவலைப்படாத தங்கம். ஃபர்ஸ்ட் கருப்பா இருக்கோமேன்னு கவலைப்படாத. ரெண்டாவது குள்ளமா இருக்கோமே, ஹைட்டா இருக்கோமே கவலையே பட. இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன் பாரு. கடவுள் என்ன தெரியுமா பண்ணாரு, சிகப்ப காலுக்கு கீழே வச்சாரு, கருப்ப தலைக்கு மேல வச்சாரு. நீ யாராவது நீ கருப்புன்னு சொன்னா சொல்லு, எங்க அப்பா உழவரா இருந்தவர்ரா, வெயில்ல வேலை பார்த்தவர்ரா, வயக்காட்டுல உழைச்சதுடா, என்னுடைய நிறம் உழைப்பின் நிறம்டான்னு சொல்லி, என்னுடைய மண்ணின் நிறம்டா, என்னுடைய உழைப்பின் நிறம்டா. நாம் கருப்பா இருப்பது நமது பெற்றோர்களினுடைய உழைப்பின் அடையாளம் தாங்க. ஒரு காக்காயும் கிளியும் ஒரு மரத்துல இருந்திருக்கு. ஒரு வேடன் வந்தா கிளியை பிடிச்சிட்டு போயிட்டான். கரெக்ட், நம்ம தானே காக்கா பிடிப்போம். வேடன் வந்தா என்ன பண்ணா கிளியை பிடிச்சிட்டு போயிட்டான். இந்த கிளி என்ன பண்ணும், எப்பயுமே காக்காயை டீஸ் பண்ணிட்டே இருக்கும். ஏ பிளாக்கி, நீ ஏன் கருப்பாவே இருக்க, டீஸ் பண்ணிட்டே இருக்கும். இந்த காக்காய்க்கு ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு. இவன் எப்ப பார்த்தாலும் நம்மளை கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருக்கானேன்னு ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. திடீர்னு வேடன் வந்து கிளியை பிடிச்சிட்டு போயிட்டான். மூணு நாள் ஆச்சு. இந்த காக்காய்க்கு ஒரு கியூரியாசிட்டி, இந்த கிளி என்னடா பண்ணுதுன்னு பார்க்கணும்னு அந்த வேடனுடைய வீட்டுக்கு போச்சு. இந்த வேடன் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தா, பூண்டு இருக்குல்ல, அந்த பூண்டை சுட்டு அதோட வாயில வச்சுக்கிட்டு இருந்தான். கிளி வாயில வச்சு நம்மள மாதிரி பேச சொல்லுவாங்க. ஹலோ சொல்லு, குட் மார்னிங் சொல்லு, வணக்கம் சொல்லு, இப்படி அந்த கிளியை வந்து ஹலோ குட் மார்னிங் வணக்கம் இப்படிலாம் சொல்லிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு அமாவாசை. இந்த வேடனுடைய ஒய்ஃப் இருக்கலாம்ல, மனைவி வந்து இங்க சாதம் போட்டு காக்காயை கூப்பிட்டு இருந்தாங்க. கா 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 கான்னு கூப்பிட்டாங்க. இந்த காக்கா இப்ப கிளியை கூப்பிட்டுச்சு, தம்பி உன்னை அவன் பாஷையில பேச சொல்லி சூடு வைக்கிறான், என்ன என் பாஷையில கூப்பிட்டு சோறு வைக்கிறான், என்ன என் பாஷையில கூப்பிட்டு சோறு வைக்கிறான், உன்னை அவன் பாஷையில கூப்பிட்டு சூடு வைக்கிறான், உன்னை விட நான் தாண்டா பெரிய ஆளு போடான்னு காக்கா பறந்து போச்சு. உன்னை பற்றி யாரு என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளு, மேகம் மிதந்தாலும் காகம் பறந்தாலும் ஆகாயம்தான் அழுக்காக ஆகாதென்று சொல்லுனார் வாலி.
காக்கா பறந்ததுனால வானம் கருப்பாயிடாது பாருல. ஒரு வீட்டுல ஒரு ஜோசியர் போனார். நம்ம வீட்டுல இந்த மாதிரி சொந்தக்காரங்க நிறைய ஒரு பாலா சொன்ன மாதிரி சில சொந்தக்காரங்க வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டாங்க. வந்தவர் என்ன பண்ணாரு, ஒரு பையன் அப்படி விளையாடிட்டே இருந்தான், சின்ன பையன், எட்டு வயசு பையன். அவனுடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்தார். பார்த்துட்டு சொன்னாரு, உங்க பையனை படிக்க வைக்க வைக்காதீங்க, அவன் கல்லு உடைக்கதான் லாய்க்குன்ட்டு, கல்லு உடைக்கதான் லாய்க்குன்ட்டு. இப்ப நம்ம வீட்டுல பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த மாமாவே சொல்லிட்டாரு நீ கல்லு உடைக்கதான் லாய்க்கு, இப்படியே சொல்லிட்டே வராங்க. அவனுக்கு ரொம்ப காயப்படுது. என்ன யாரா இவர் கல்லு உடைக்கிறதுக்கு லாய்க்குன்னு சொன்னவர் அந்த பையன் உளுந்து உளுந்து படிக்கிறான், அந்த வார்த்தைக்காகவே படிக்கிறான். டென்த்ல நல்ல மார்க், டுவெல்த்ல நல்ல மார்க், டாக்டர் ஆகுறான், ஒரு பெரிய நெஃப்ராலஜிஸ்ட் ஆகி பெரிய கிளினிக் கட்டுறாங்க. அந்த கிளினிக்கு ஒரு வயசான பெரியவர் முப்பது வருஷம் கழிச்சு வர்றாரு. இப்ப இந்த டீன் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்றாங்க. இப்ப இவருக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுது. ஆறு மாசத்துல கியூர் ஆக வேண்டியவர் ரெண்டே மாசத்துல கியூர் ஆகாரு. ஏன்னா அத்தனை நர்ஸ் போய் போய் கேட்கறாங்க, மாத்திரையை பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க, அவர் அப்படி கவனிச்சுக்கிறாங்க, ஏசி ரூம் டீலர்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணி தராங்க. அவர் கம்ப்ளீட்டா ரெண்டு மாசத்துல கியூர் ஆகி போய் கேட்கிறாரு, எனக்கு மட்டும் ஏங்க இந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், ஃபீஸ் கூட வாங்கிக்கலையே, எனக்கு ஏன் இந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்? அவங்க சொன்னாங்க, எங்க டீன் தாங்க அப்படி கொடுக்க சொன்னாரு, நீங்க டீன்கிட்ட போய் பேசுங்க. இப்ப டீனை பார்த்து அந்த பெரியவர் கேட்கிறாங்க, எனக்கு ஏங்க இந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், எனக்கு ஃபீஸ் கூட வாங்கிக்கல ஏன்னு. இந்த டாக்டர் சொல்றாரு, அந்த டீனா இருக்கிற அந்த டாக்டர் சொன்னாரு, சார் எனக்கு தெரியலையா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்து என் ஜாதகத்தை பார்த்து இவன் கல்லு உடைக்கதான் லாய்க்குன்னு சொன்னீங்கல்ல, நான் கல்லு உடைக்கன்னு கண்டுபிடிச்ச உங்க ஜாதகத்தால, நான் கல்லு உடைக்க லாய்க்குன்னு கண்டுபிடிச்ச உங்க ஜாதகத்தால அந்த கல்லு உங்க கிட்னில இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியலையேங்க, உங்க கிட்னில இருக்கிற கல்லை உடைச்ச டாக்டர் நான் தாங்கன்னு. தெய்வத்தால் ஆகாது எனினும் அப்புறம் முயற்சி, இப்படிதான் நம்ம சொல்லணும். தெய்வத்தால் ஆகாது எனினும் இப்படி ஒரு குறள் சொன்னா திரும்ப சொல்லணும். ஒரு மேடையில போய் சொன்னேன், செல்வத்துள் செல்வம்னு, முன்னாடி இருந்து ஒரு பொண்ணு திருமதி செல்வம்னு. இனி இதுக்கு திருக்குறள் சொல்லக்கூடாது. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் எழுதி வச்சாங்க. கரெக்டா? நான் படிக்கிற காலத்துல எங்க சோசியல் சயின்ஸ் மேடம் இருப்பாங்கல்ல, என்னை பார்த்து இப்படிதான் பண்ணணும். என்ன அர்த்தம்னா நான் தேரவே மாட்டேன்னு அர்த்தம். இவன் பேசுற அளவுக்கு படிக்கவே மாட்டான். அந்த சோசியல் சயின்ஸ்ல ஹிஸ்டரியில ஏன்டா இந்த அவுரங்கசீப்லாம் பிறந்தான்னு இருக்கும். அவுரங்கசீப் ஏன்டா ஏன் சாவடிக்கிறானே அப்படின்னு இருக்கும். இந்த ஜாகிரபி பார்த்தீங்கன்னா ஐரோப்பால என்ன விளையுது, ஆசியா எங்க ஊர்ல என்ன விளையுதுன்னு எனக்கு தெரியாது. ஐரோப்பாவையும் ஆசியாவையும் உட்காந்து இதை படி அதை படி, இது ரெண்டுக்கும் நடுவில் சிவிக்ஸ்னு ஒண்ணு இருக்கும். அது என்னன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. சிவிக்ஸ்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த மேடம் சோசியல் சயின்ஸ் மேடம் என்னை பார்த்தாலே இவன் உருப்படவே மாட்டானோ. அந்த மேடத்தை எப்படி தெரியுமா நான் பழி வாங்கினேன், எப்படி தெரியுமா பழி வாங்கினேன்? அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளார எங்க ஸ்கூலுக்கு நானே சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்தேன். எங்க ஸ்கூலுக்கு நானே சீஃப் கெஸ்டா போயிட்டு அந்த மேடம் தான் எனக்கு பொண்ணாட போத்துனாங்க.
இதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றி தாங்க. ஒரு கொரோனா டயத்துல ஒரு மேடத்தை தனிமைப்படுத்துறாங்க, தனிமைப்படுத்துறாங்க கொரோனா டயத்துல ஐசோலேட் பண்றாங்க. இப்போ அவங்க கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி பேசுறாங்க, மேடம் நீங்க இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவான்னு சொல்றீங்கல்ல பாலாஜி, அவன் உங்ககிட்ட பேசுறான் மேடம். தங்கம் நீ என்னப்பா பண்றேன்னு கேட்டாங்க. நான் துபாயில ஒரு கம்பெனில மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் மேடம். வெரி குட் பா, ரொம்ப சந்தோஷம் பண்ணாங்க. தன்னை விட அதிகமாக தன்னிடம் படித்தவன் சம்பாதிப்பதை ஆசையோடு ஏற்றுக்கொள்பவர்கள் ஆசிரியர்கள் தாயா. தன்னோட அதிகமா சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமா கேட்கிறாங்க. அப்படியாப்பா துபாயில மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாப்பா, ரொம்ப சந்தோஷம். மேம் இந்த ரெட்டை சட்டை போட்டு சரோஜான்னு ஒரு பொண்ணு வரும், நீங்க கூட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும்னு சொல்லுவீங்களா, அந்த பொண்ணு நீ என்னப்பா பண்ற? நான் ரயில்வேஸ்ல ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் மேடம். ரொம்ப சந்தோஷம்ப்பா. மேம் நீங்க இந்த கார்த்தின்னு ஒரு பையனை சொல்லுவீங்கல்ல, அவன் கூட அந்த மூணாவது பெஞ்சில மேக்ஸ் நல்லா போடுவாங்கல்ல அந்த பையன், நீ என்னப்பா பண்ற? நான் ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு ஐடி கம்பெனில எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கேன் மேடம், நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தரா சொல்லிட்டே வராங்க. அந்த மேடம் கேட்கறாங்க, இதெல்லாம் சரிப்பா, இந்த காலை ஆர்கனைஸ் பண்ணியே நீ யாரு சொல்லவே இல்லையே. என்னை நீங்க மறக்கவே முடியாது மேடம். என் பேரு சதீஷ், கடைசி பெஞ்சில கருப்பா ஹைட்டா உட்காந்துருப்பேன். நீங்க உள்ள வந்தீங்கன்னா என்னை வெளியே அனுப்பிடுவீங்க, உள்ள வரும்போதே என்னை வெளியே அனுப்பிடுவீங்க. எப்ப பார்த்தாலும் ஸ்டாண்ட் அப் அந்த பெஞ்ச் மேலே ஏறி நிக்க வச்சுட்டு இருப்பீங்களா, அந்த சதீஷ் பேசுறேன் நான். நீ என்னடா தங்கம் பண்ற, உன்னை நினைச்சுதான் எனக்கு கவலையாவே இருந்துச்சு, நீ என்னப்பா பண்ற, நீ படிக்கவே மாட்டே, நீ என்ன பண்ற? இந்த மொதல் பெஞ்சில ஒரு பையன் பாலாஜி மூணு லட்ச ரூபாய் துபாயில வாங்குறேன்னு சொன்னான்ல, அவன் என் கம்பெனில தான் வேலை பார்க்கறான். அவன் என் கம்பெனில தான் வேலை பார்க்கறான். நான் துபாயில ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்கேன், எனக்கு கீழே ஆறாயிரம் பேர் வேலை பார்க்கறாங்க. எப்படிப்பா இது சாத்தியம்னு கேட்டாங்க. சொன்னாங்க, மேம் அது உங்களாலதான் சாத்தியமா இருந்துச்சு. ஏன்னா நீங்க எப்ப உள்ள வந்தாலும் என்னை வெளியே அனுப்பிடுவீங்க. எனக்கு ஒன்று மட்டும் புரிந்தது, வகுப்பு என்பது வகுப்பறைக்குள் மட்டுமல்ல, வகுப்பறைக்கு வெளியேயும் வகுப்பு இருக்குன்றத உங்களாலதான் மேடம் நான் கத்துக்கிட்டேன். ரெண்டாவது, நீங்க எப்பயுமே என்னை பெஞ்ச் மேல ஏறி நிக்க வைப்பீங்க. நான் பெஞ்ச் மேல ஏறி நிக்கும் போதெல்லாம் யோசிப்பேன், மற்றவர்களை விட நான் எப்பொழுதும் உயர்ந்தவனாக தெரிகிறேன்றதை நான் யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன பிரச்சனைனாலும் என் பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்து பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்து பேசுவீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்து விட முடியும் என்ற நம்பிக்கையை நீங்க தான் மேம் கொடுத்தீங்க. அதான் என்னுடைய வாழ்க்கையின் வெற்றினா. எந்த பக்கம் போனாலும் ஊர்கள் உண்டு, நீ எந்த பக்கம் போனாலும் வானம் உண்டு. என்ன படம்? விஜய் சேதுபதி படம். எந்த பக்கம் போனாலும் வானம் உண்டு, நீ எந்த பக்கம் போனாலும் ஊர் உண்டு. தலக்கோதும் இளங்காத்து மரமாகும் விதையெல்லாம் எழுதுனாரியா ராஜமோகன். என்ன வார்த்தை தெரியுமா அது? எல்லா மரமும் விதையாயிடாது, எல்லா விதையும் மரமாயிடாது. எந்த விதைக்குள் வீரியம் இருக்கிறதோ அந்த விதைகள் தான் மரமாகும். உங்களுக்குள் ஒரு வீரியம் இருந்தா நீ விருட்சமாக மாறுவையா, நீ விருட்சமா மாறுவ. அந்த பாட்டு அதை கத்தி கொடுத்துட்டு போச்சு இல்ல? இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம தமிழ் என்ன தெரியுமா கத்து கொடுத்துச்சு? அம்மா, அப்பா, மாதா, பிதா, குரு, தெய்வம் சொல்லி கொடுத்துச்சா? இன்னைக்கு நான் வேற சொல்லிட்டு போறேன் தங்கம். மாதா, பிதா, குரு, நண்பன். நண்பன்.
ஏன் தெரியுமா? அம்மா கடவுள் கொடுத்த வரம், அப்பா கடவுளால் காட்டப்பட்ட வரம், குரு கடவுளை சென்று அடைய வேண்டிய வரம், நண்பன் கடவுளுக்கே கிடைக்காத வரம், கடவுளுக்கே கிடைக்காத வரம். இந்த நட்பு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு பாரு. இன்னைக்கு நோட் பண்ணி வச்சுக்கோ. இந்த நட்பு எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒன்பதாம் நம்பர் மாதிரி இருக்கணும் நட்பு. நோட் பண்ணிக்க. ஒன்பதாம் நம்பர் என்ன பண்ணா, ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டா, ஒன்னு எட்டி கூட்டினா ஒன்பது வருதா? தன்னோடு சேரவன் தன்னுடைய தனித்தன்மையை குறைக்காதவனாக இருக்கணும். நம்ம கிட்ட வந்து சொல்லுவான், டேய் ஒன்னும் படிக்க வேணாம், நாளைக்கு தானே பரீட்சை அப்படின்னா அவன் குறைச்சிட்டு போறான்னு அர்த்தம். தன்னோடு சேருபவன் நம்முடைய இயல்பை கெடுக்காதவனா இருக்கணும். ஒன்பதாம் நம்பர் மாதிரி. ஒன்பது இன்ட்டு மூணு எவ்வளோ? இருபத்தி ஏழா? ரெண்டு ஏழு கூட்டு ஒன்பதா? ஒன்பது எட்டு நாலு முப்பத்தாறா? மூணு ஏழு கூட்டம் ஒன்பதா? தன்னோடு சேருபவன் தன்னுடைய தனித்தன்மையை கெடுக்காதவனா இருக்கணும். ரெண்டாவது ஒன்பது ரெண்டு எவ்வளவு? பதினொன்னா? பதினொன்னு. ஒண்ணு ஒண்ணு கூட்டினா ரெண்டு வருதா? நம்மோட சேர்றவனை நாமும் கெடுக்காம இருக்கணும், அவனும் நம்மளை கெடுக்காம இருக்கணும், நாமும் கெடுக்காம இருக்கணும். எட்டாம் நம்பர் மாதிரி இருந்துடக்கூடாது. எட்டோட ரெண்டு சேர்ந்து எவ்வளவு வருது? பத்து. ஒன்னா குறைஞ்சிருதா? ரெண்டா வந்து ஒன்னா குறைஞ்சிட்டு போயிடுவான், மூணா வந்து ரெண்டா குறைஞ்சிட்டு போயிடுவான், நாலா வந்து மூணா குறைஞ்சிட்டு போயிடுவான். எட்டாம் நம்பர் மாதிரி இருக்கக்கூடாது. தன்னோட சேர்றவனுடைய சக்தியை குறைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒன்பதாம் நம்பர் மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் தாண்டி இந்த பெண் பெண் தோழி இருக்கீங்களா, உங்களுடைய பக்கத்துல ஒரு தோழி இருப்பாங்கல்ல, அவங்க கையை இருக்க பிடிச்சுக்க, இருக்க பிடிச்சுக்க. ஏன்னு சொல்றேன், இருக்க பிடிச்சுக்க, இருக்க பிடிச்சுக்க. உன் ஃப்ரெண்டு, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கேல்ல, அவங்க கையை இறுக்கி பிடிச்சுக்க. ஏன் தெரியுமா? இந்த கல்லூரி வாழ்க்கையில் மட்டும்தான் உங்களுக்கு பிடித்த தோழியோடு நம்மால் வாழ முடியும். இன்னும் ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சுன்னா உன்னுடைய தோழியை உன்னால பார்க்க முடியுமான்னு தெரியவே தெரியாது. இந்த இந்த டீச்சர்ஸ் எல்லாம் கேளுங்க, அனுபவிச்சு கைதட்டுறாங்க. ஏன்னா திருமணம்னு ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையை போய் நீங்க சந்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம தோழியை பார்க்கவே முடியாது. வைரமுத்து ஐயா ஒரு கவிதை எழுதியிருப்பாரு, அதோட முடிச்சிடுறேன். தோழிமார் கதைன்னு அந்த கவிதையினுடைய பேர். பசங்களுக்கெல்லாம் கூட நாங்க Facebookல Instagramல போய் கூட பார்த்துட்டு வந்துட முடியும். ஆனா அந்த பெண் குழந்தைகளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதே இல்லை தங்கம். தோழிமார் கதைன்னு வைரமுத்து ஐயா எழுதியிருப்பாரு. இந்த இடத்துல சொல்லணும்னு இத்தனை பேர் இருக்கிறதுனால. ஆத்தோரம் பூத்த மரம், ஆன ரெண்டும் புன்ன மரம், புன்ன மரத்தடியில் பூ விழுந்த மலர்வெளியில் பேன் பார்த்த சிறுவயது பெண்ணே நினைவு இருக்கா? சிரிக்கி மக பாவாட சீக்கிரமா அவுருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட பட்ட சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக புண்ணான இடத்தில் நீ என்ன வச்ச நினைவு இருக்கா? கருவாட்டு திண்ணையில சிறுவாட்டு காசு எடுத்து கோனார் கடையில குச்சி ஐஸ் ஒண்ணு வாங்கி நான் கடிக்க நீ கொடுக்க, நீ கடிக்க நான் கொடுக்க, பல்லால கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவு இருக்கா? கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நான் தொலைக்க சூடு வைப்பா எங்காத்தான்னு சொல்லி சொல்லி நான் அழுக உன் காலு கொலுச கொடுத்து உங்க வீட்டுல நொங்கு போட்ட நினைவு இருக்கா? பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட என்னமோ ஏதோ நான் பயந்து அல விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவு இருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு உண்ணோம், பிரியாது இருக்க பெருவழி ஒண்ணு யோசிச்சோம். ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்கலத்தியாய் வாழ சம்மதிச்ச நினைவு இருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு தெரியாது. எப்படியோ பிரிவானோ, இடி விழுந்த ஓடானோ, வரட்டூர் தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, வெள்ளாறு தாண்டி வாக்கப்பட்டு நீ போக, ஓம் புள்ள ஓம் புருஷே ஓம் பொழப்பு உன்னோட, ஏன் புள்ள ஏன் புருஷே ஏன் பொழப்பு என்னோட, நானும் கடந்துருச்சு நிறைய விழுந்துருச்சு, வயித்துல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் ஆன கட்டும் புன்ன மரம், போன வருஷம் புயல் காத்தில் வேரோட சரிஞ்சிருச்சுன்னு வைரமுத்தையா அந்த கவிதையை முடிச்சிருச்சு. வேரோட சரிஞ்சிருச்சு. நண்பர்கள், இந்த தோழிகள் இருக்க பிடிச்சுங்க. கல்லூரி நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரம் இந்த தோழமை. அப்படியே பிடிச்சுக்கோங்க. டைம் இருக்கா? பேசலாமா? புரிஞ்சுச்சு. ஓகே, சிறப்பு. ஏன்னா அதை நம்ம கேட்டுருந்தோம். எவ்வளவு நேரம் சார் நான் பேசணும்னு, நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, எங்க ஸ்டூடெண்ட்ஸ் அரை மணி நேரத்துல எழுந்திரிச்சு போயிடுவாங்க. அவ்வளவு அழகான இந்த தருணம். எப்பயுமே சொல்லுவாங்க, இந்த மூங்கிலில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு கேட்பாங்க. இந்த அல்லை கல்வி நிறுவனத்தில் வந்திருக்கக்கூடிய அத்தனை மூங்கில்களும் புல்லாங்குழலாக மாற வேண்டும் என்று இந்த இறைவனிடம் வேண்டி, எனக்கு இங்க இன்னொரு என்ன சந்தோஷம்னா, எங்களுடைய மாணவிகளை முன்னிறுத்தி விட்டு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம்னு பின்னாடி மாணவர்கள் பட்டாள பின்னாடி அமர்ந்திருக்காங்க பாருங்க. நாங்க அவங்கள தான் ஏன் முன்னிறுத்துவோம், நாங்க பின்னால் இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த மாணவர்களுக்காக ஒரு பெரிய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் சொல்லி, இந்த அருமையான தருணத்தை சிரிப்போட சிந்தனையோட மகிழ்ச்சியோட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக மாற்றி தந்த அன்னை கல்வி குழுமத்தினுடைய முதல்வர், தாளாளர், ஆசிரியர் பெருமக்கள், அமர்ந்து கேட்ட மாணவர்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் கைதட்டல் மூலமாக நன்றி பாராட்டி உங்களோட madurai ramakrishnan. நன்றி நன்றி நன்றி.